Hi friends, welcome back to our Rithu vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, இந்த vlog ஆக்சுவலாக வெனஸ்டே அதுவுமே எடுத்ததுங்க. கொடுக்குறக்கு கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. நம்ம மகியம்மாவுக்கும் மொட்டை அடிச்சாச்சுங்க. இந்த டே எப்படி போயிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கப்பாங்க. vlog continue பண்ணி பார்க்கலாம். வெனஸ்டே மார்னிங் வந்து ஒரு செவன் ஓ கிளாக் ஆயிடுச்சுங்க எந்திரிக்கிறதுக்கு. எந்திரிச்சோன்னா தம்பிக்கு வந்து எப்பயுமே பிடிச்சதா ஒரு லெமன் ரைஸ் உருளைக்கிழங்கு மட்டும் செஞ்சு தம்பிக்கு வந்து ஸ்கூலுக்கு கொடுத்து விட்டேன். ரித்வினே ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் மிஷினில் துணி லோட் பண்ண வேண்டிய வேலையெல்லாம் இருந்துச்சுங்க. அந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்களும் ஃப்ரெஷ் ஆகிட்டோம். மணி வந்து டியூட்டிலேருந்து வந்துட்டார். அவர் ஆல்ரெடி வந்து கால் பண்ணி சொல்லியிருந்தார், நான் டென் தேர்ட்டிக்கு வருவேன், வரவங்கள நீயும் பாப்பாவும் ரெடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். நாங்கள் மட்டும் ஃப்ரெஷ் ஆகி மட்டும் இருந்தோம், இன்னும் ரெடி மட்டும் ஆகாமல் இருந்தோம். டக்குன்னு வந்து ரெடி ஆகுங்க அப்படின்னு சொல்லிட்டு மகிழினி முத நாள் நைட்டு வந்து ஓடி விளாட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கீழே விழுந்துட்டா. தலையில் வந்து லைட்டாக வந்து நல்லாவே அடிபட்டுருச்சுங்க, ரத்தம் கட்டின மாதிரி ஆயிடுச்சு. அதை தான் வந்தோடனே காட்டிக்கிட்டு இருந்தேன். ஒரு வழியாக வந்து நாங்களும் பதினோரு மணிக்கெல்லாம் ரெடி ஆகிட்டோம். அம்மா போகையில் வந்து இந்த மொட்டை அடிக்கிற காசு அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு வந்து பணம் கொடுத்துட்டு இருந்தாங்க. பாப்பாவும் அழகாக தலை சீவி அது கூட வந்து அத்தை கொடுத்த ரோஸையும் வச்சுட்டு நாங்களும் வந்து கிளம்பிட்டோம். மொட்டை அடிக்கிறதுக்கு நானும் மணி பாப்பா மூணு பேர் மட்டும்தான் போக போகிறோம். ரித்வின் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டான். அது இல்லாமல் கார் வந்து சர்வீஸ் சென்டர் போயிடுச்சுங்க. அதனால தான் சரி நம்ம மட்டும் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் மட்டும் கிளம்பிட்டோம். மட்டும்தான் போகிறோம். சும்மா தேங்காய் வாழைப்பழம் மட்டும் வச்சு அபிஷேகம் பண்ணிட்டு பாப்பாவுக்கு மொட்டை எடுத்துட்டு வரலான்னு மகிழினி மேடம் கிளம்பிட்டாங்க. இன்னும் மொட்டை மண்டை அங்கே போய் பார்க்கலாம். பாப்பா போலாமா? நாங்களும் வந்து கரெக்டாக லெவன் ஃபார்ட்டிக்கெலாம் வந்து கோயிலுக்கு வந்து ரீச் ஆகிட்டாங்க. டுவெல் ஓ கிளாக்குள்ளே வந்து மொட்டை அடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க அத்தை வரையிலேயே. ஸோ வந்து அதனால் வந்தோடனே மொட்டை அடிக்கிறதுக்காக வந்து ஆளை பார்த்து தேடியாச்சுங்க. இன்றைக்கி கோயில்லையும் பெருசாக வந்து கூட்டம் இல்லை, சண்டே மட்டும்தான் நல்ல கூட்டமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி அங்கே இருக்கவங்களும் சொல்லிகிட்டு இருந்தாங்க.
ம் உட்காந்துடுங்க.
நம்ம எங்கே இருங்க
பண்ணப்பட்டு
ஆனால் முந்தானத்து வந்தோம்ல,
ஒன்றும்
நான்
முந்தானத்து எடுத்தோம்ல, தம்பிக்கு எடுத்தோம்ல, தம்பிக்கு மட்டும் எடுத்தோம்.
ஆ இந்த அரைப்பு வந்துட்டு அப்புறம் நீங்கள் இன்னைக்கு வாரம் விட்டு போனீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நான் வந்து ஒரு முறை தான் இந்த தடச்சி விட்டேன்.
ஆ
வா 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 சட்டையா சட்டை
சரி சரி. இன்னைக்கு ஒன்றும் கோழி கொஞ்சம் கொண்டாடலைங்க, அன்னைக்கு தானே வந்தீங்க.
எதுக்கு?
இன்னைக்கு அதான் தேங்காய் வாழைப்பழம் மட்டும்.
சரி சரி.
கீழே உட்காந்துக்கலாம். சரி, இப்படி ஓரத்தில் உட்காந்து.
ஒன்றுமில்ல சாமி, எல்லாம் ஊற வச்சு எடுக்கணும்.
ஒன்றுமே இல்லை, தண்ணி. அது வெறும் தண்ணி.
தண்ணி தானுங்க சீவரா அப்படி.
காலையில் தலை குளிச்சு விட்டு தான்.
இது இந்த ராத்திரி வந்துருச்சு. இந்த பாப்பாத்தீங்க அதான் பாத்திரம் மொட்டை அடிக்கும் போது வந்து வேடிக்கை பார்த்து ஒன்றுமில்லை, அவ்வளோதான்.
ம் ஆமா
அதுங்காம எடுத்து வரேன்.
ம் சாமி
பாப்பா இங்கே பாரு.
அங்கே பாருங்க, அப்பா ஃபோட்டோ எடுக்கிறாரு.
திடீர்னு வேற சாயங்காலம் வந்து வரேன் நானா.
ஆ போ வரையில பாப்பா அழுகாத, மொட்டை அடிக்கல வலிக்காது, அண்ணே வந்துடுறேன்.
ம் ம்
அந்த மொட்டை எடுத்து வருங்களா?
ஆ இன்னும் வந்தோடனே போரியாட்டமா இருக்கும்,
ம் ஒன்றுமில்ல பாப்பா,
ஆமாங்க.
என்னை விட்டுட்டு போய் அடிச்சிட்டீங்கல்ல அப்படின்னு.
அவரை விட்டு வந்துட்டீங்க தெரியாம. பள்ளிக்கூடம் போயிட்டாங்களா?
ஆமாங்க.
பள்ளிக்கூடம் போயிட்டேன்.
சரி சரி, அப்புறம் விட்டு வந்துட்டீங்க. போயிட்டேங்க.
பக்கம் மாமா, அந்த
அந்த பக்கம் இந்த
எந்த பக்கம்?
பக்கம் மாமா.
பக்கம் இந்த பக்கம் எனக்கு இந்த பக்கம் எடுத்துட்டு அந்த பக்கம் வரணும்.
சூப்பரா இருக்கு பாப்பா உனக்கு.
ஆமாம். அவர் போல ஆடினார் பாப்பா கம்முன்னு இருந்துச்சு.
ரித்திவினு கூட ரித்திவினு கூட நல்லா இல்லை, உனக்கு தான் நல்லா இருக்கு.
திருச்செந்தூர்ல போய் எடுக்கிறவங்கள கத்து கத்துன்னு கத்திட்டாங்க.
சரி, அது குழந்தையா இருந்துருக்குங்கப்பா.
திருச்செந்தூர்ல இந்த பிள்ளை கற்று கத்துன்னு கத்திடுச்சு.
ஆ ஆ இல்லைங்க,
திருச்செந்தூர்ல கத்துச்சு.
எத்தனை வயசுல எடுத்து திருச்செந்தூர்ல?
ஒரு ஏழு எட்டு மாசம் இருக்கும்.
இப்பதாங்க ஒரு வருஷத்துக்கு எட்டு மாசம் இருக்கு.
அப்போ இப்போ கூத்தமாக இருந்திருக்கு, அழுதுருக்கும்.
ஆ இப்போ அது வாட்டி உட்காந்துக்குச்சு.
அது வாட்டுக்கு வந்துக்குச்சு. அப்படியா சார்?
அது தூக்கம் தூக்கம் வேற.
ஆமாங்க.
ஆ தூக்க கலக்கம் வேற.
விடிய காலையில மூணு மணிக்கு எடுத்தது.
மூணு மணிக்கு எடுத்தா குளிர் நேரம்.
உனக்கு உனக்கு ஏய் பாப்பா, உனக்கு நூடுல்ஸ் முடி, நூடுல்ஸ் நூடுல்ஸாக இருக்கு முடி பூரா.
சாமி குளிர் கொஞ்சம் இருக்கு, கம்முன்னு இருக்கு. எண்பதுக்கு எப்படி தாங்க சுருட்ட முடி
ம்
என்ன பாப்பா?
எடுக்கிறதுக்காக ஒன்பது மாதத்துக்கு போய் முடி ஓவரா.
இன்னைக்கு என்ன வெட்டுறீங்க? ஆடு வெட்டுறீங்களா, கோழி வெட்டுறீங்களா?
ஆ எல்லா நாளும் வெட்டிக்கிட்டே இருப்பான்.
என்ன சாமி வெட்டுறீங்க? சூப்பர் தாங்க.
ராஜி மட்டும் பக்கத்தில் இருக்கேன் அப்படின்றனால வந்து ராஜி வந்து அன்றைக்கே சொல்லியிருந்தா அப்படியே, சரி பாப்பாவுக்கு மொட்டை அடிக்கிற கையில் சொல்லுங்கள் நான் வரேன் அப்படின்னு அப்படியே. அதனால் ராஜி கிட்ட மட்டும் சொல்லியிருந்தோம். சரி ராஜி மட்டும் பக்கத்தில் இருக்கனால வந்து டூ வீலர்லேயே வந்துட்டா அப்படியே. நாங்கள் மொட்டை எடுத்ததுக்கப்புறம் தான் வந்தோம் அப்படியே. நாங்களும் கரெக்டாக வந்ததுக்கப்புறம் அப்படியே போய் சாமி கும்பிட்டு அப்படியே கோயிலை சுற்றிட்டு அப்படியே கிளம்ப போகிறோம்.
ஒரு நாள் நம்ம மட்டும் வந்து அடசல் போட்டுப்போம்.
நாய் தூக்கிட்டு போயிருமா? முந்தானத்து கூட எடுக்கல போர்டில்.
நான் இவங்க அப்பாவுக்கு வந்து சாமி கும்பிட்டு வந்தப்ப இதே புடவை இங்க எடுத்து போட்டோ பூரா நான் வச்சிருக்கேன் இன்னும்.
சரி நில்லுங்க.
மாட்டான் அப்படின்னு அவன் அடுத்த டென்ஷன் ஆகி சொல்லணும். அதான் நீ எதிர்பார்க்கற எனக்கு தெரியுது. வா கோயிலுக்குள்ள வரையில இப்படி சுத்தி வரல.
ம் ம் அன்னைக்கு நேரமே இல்லை. பழைய செவுரு.
ஏன் இங்க ரிஸ்வின் வந்து நிக்கிறான்.
பாப்பா அன்னைக்கு எங்கே பொங்க வச்சோம்? அன்னைக்கு பொங்கல் வச்சோம்ல, எங்கண்ணா வச்சோம்?
இன்னும் அது அப்படியே தான் இருக்கு.
எது?
கால் சூடுவாங்க.
சரி வாங்க. ம்
அது கலந்து அது எல்லாம் ஒடியாட்டாக்களாக வேணாம்.
போய் செருப்போடு. நாய் உண்மையாமே தூக்கிட்டு போயிடுச்சு போல.
நாலு பேருக்கு எடுத்து போட்டுக்கலாம்.
எங்க செருப்பியா? ஏய் இருக்குல்ல லூசு.
நீ ஏன் மூணு பேர் வந்து அப்படியே வந்து கிளம்பிட்டோம். ராஜீவ் வந்து எங்கள் வீட்டுக்கு வாங்க, லஞ்சுக்கு வாங்க, நான் வந்து சமைச்சு வச்சு தான் வந்திருக்கேன், நீங்கள் வரீங்க அப்படின்னு சொன்னனால அப்படின்னு சொன்ன அப்படியே சரி பார்க்கலாம், டைம் இருந்தால் போகலாம் அப்படின்னு நாங்கள் கோயிலே சொல்லியிருந்தோம். சரி கரெக்டாக நாங்களும் வந்து ஒரு டுவெல் தேர்ட்டி ஆயிடுச்சுங்க. சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு ரிட்டன் வந்து வீட்டுக்கு தான் கிளம்புனோம். போகிற வழியில் இந்த நூடுல்ஸ் மேட் இதெல்லாம் வந்து போட்டிருந்தாங்க. நம்ம வீடியோ ஷூட் பண்ணுறதுக்காக இந்த மேட் வாங்கலாமான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே பார்த்துக்கிட்டு இருந்தோம். பட் வந்து ரேட்டு கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்க மாதிரி இருந்துச்சு. இன்னொன்று வந்து நமக்கு சைஸும் தெரிலங்க, எவ்வளோ வாங்கணும் அப்படின்றது தெரில. இன்னும் ஒரு ஒயிட் கலர் மேட் வந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து நம்பர் ஷேர் பண்ணிவிட்டு ராஜி வீட்டுக்கு நேராக வந்துட்டோம். பாப்பா வந்திருக்கோம்.
தெரியல அந்த பிள்ளைக்கு மறந்துட்டியா அவங்களாட்டியா?
அன்னைக்கு நைட்டுக்கு வந்தோம், நைட் நேரத்தில். என்ன இங்கிட்டு போகிற வீடு அங்கே இருக்கே, வா போகலாம்.
ஞாபகம் இருக்கா பாப்பா? ஞாபகம் இருக்கா?
எது எது?
பாப்பா ஞாபகம் இருக்கா?
மதிய லஞ்சுக்கு வந்து வெ வெஜிடபிள் பிரியாணி, அது கூட வந்து காலிஃப்ளவர் சில்லியும் தான் போட்டு வச்சுருந்தா. அப்படியே கொஞ்சம் போட்டிருந்தாங்க, பேலன்ஸ் வந்து வந்ததுக்கப்புறம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி வந்து அந்த காலிஃப்ளவர் சில்லி தான் வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க.
சொல்லுவாடி
யூடியூப்ல ஐம்பதனாயிரம் வரும்.
வரும்ல.
அங்கேயா?
அதெல்லாம் ஒரு வருஷத்தோட நிற்கிது. உட்காந்து சாப்பிட்டுட்டு பாப்பா தான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டா. சரி பாப்பாவுக்கு மட்டும் வீட்டில் போய் ஊட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மட்டும் எல்லாம் சாப்பிட்டு வந்து கிளம்ப போகிறோம். சனிக்கிழமை என்ன இப்போ ஞாயிற்றுக்கிழமை ஆக்கிட்டான். இல்லை இன்று போய் நாளை வான்ற கதை தான். நீ என்னைக்கு சொல்றியா அவன் அன்னைக்கு லீவ் போட்டுருவான். யார் போட்டு விட்டா ட்ரெஸ்ஸு? அது ஏன் பத்தவே இல்லை. நீ குட்டி பாப்பாவா இருக்கையில் எடுத்த ட்ரெஸ்ஸு இப்போ போட்டுக்கிட்ட. அது பா டவுசர் பா டவுசர் பாண்டி மாதிரி இருக்கியா? இன்னைக்குதே கரமாரியம்மன் கோயில்ல.
பேக் ஃபிங்கர் வச்சுக்கோ.
ஆ எயிட் ஆஃப் ஏய் ஃபைவ் ஃபிங்கர் தான் விடணும். எயிட்டை மைண்டில் வச்சிருக்க, ஃபைவ் ஃபிங்கர் வைக்கணும். ஃபைவு இன்னொரு ஃபிங்கர் வைக்கணும். இப்படி தான், இதுதான் five. Ah eight after a eight after என்ன நம்பரு? எயிட்டுக்கு அடுத்தது எயிட்டுக்கு அடுத்தது என்ன number? Nine.
Nine, ten, eleven, twelve, Fourteen.
ah டுவெல்க்கு அடுத்தது
Three.
One three
One three thirteen.
ஆ போடு. ஆன்சர் என்ன வரும் அப்ப?
One three thirteen.
ம் ம் சூப்பர்.
One fourteen.
அடுத்து அங்க என்ன இருக்கு நம்பரு?
Six.
Six plus ஆ
Six மேலே வச்சுக்கணும். இன்னொன்று சிக்ஸா ஃபிங்கர் வச்சுக்கணும்.
ஆ இன்னொரு சிக்ஸ் ஃபிங்கர் விடு. ரித்வீனுக்கு பார்த்தீங்கன்னா மேக்ஸ் ஹோம்ஒர்க் வந்து அடிஷன் வந்து கொடுத்துருந்தாங்க. தம்பி வந்து அதை தான் சால்வ் பண்ண சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன். நாங்களும் ஆக்சுவலாக வந்து இப்போ வந்து ரிட்டர்ன் வந்து வெளியே கிளம்ப போகிறோங்க கோயிலுக்கு. இப்போ எந்த கோயிலுக்கு போக போகிறோம் அப்படின்றத நான் அப்படியே வீடியோவில் ஷேர் பண்ணுறேங்க. தம்பிக்கு வந்து இது இப்படி வைக்கணும், கை இந்த விரல் விடணும், இத்தனை ஃபிங்கர் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். நீ பார்க்கவே இல்லை. அது வந்தோடனே அப்படின்னு பார்த்துட்டு அப்போ என்னை கோயிலுக்கு கூட்டிகிட்டு போ அப்படின்னு நான் வந்தோடனே
அப்படியா? ஸோ இப்போ அதனால எங்கே புறப்பட்டோம்?
பழனிக்கு போகிறோம்.
வரல, அந்த பிள்ளை வரல.
வளரிக்கா ஜாலி.
என்ன இந்த ஒரு வாரமே கோயில் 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 நம்னா நம்னான்ட்டு சூரியன் வேறு மறைகிறார்.
சாமி பா, நம்ம பா, புடிங்க பா, காப்பாத்து
மொட்டை மொட்டை
காப்பாத்து, எவ்வளவு பெருசாமி காப்பாத்து,
மொட்டை என்ன சொன்ன?
மொட்டை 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 மொட்டை
பெருசாமி காப்பா, பெருசாமி காப்பாத்தி, தொட்ராயப்ப காப்பாத்து,
தொட்டு கொண்டாமல கொண்டாமல
காப்பாத்து,
தொட்ராயப்பானா கொன்றாங்கி மலையா?
தொட்ராயப்பா தொட்ராயப்பா
தொட்டேரப்பா.
சிக்னல்.
என்ன பாப்பா சொன்ன?
பட்டி எத்தனை பட்டிக்கு
எத்தனை பஸ் இருக்கு
இது என்ன ஊரு?
ஊருக்குள்ள? எத்தனை பஸ் இருக்கு? என்ன ஊர் பாப்பா இது?
திண்டுக்கல்ல ஊர்.
திண்டுக்கல்
திண்டுக்கல் ஊர். ஆமா, இது பேர் ஒட்டன்சத்திரம் தெரியுமா?
ஒட்டன்சத்திரம். சரி, ஒட்டன்சத்திரத்துல யார் இருக்கா? அப்பால வந்தோம்ல.
யார் இருக்கா இங்க? யார் இருக்கா?
முடி வந்துச்சு.
முடி வளர்த்துனுச்சாம்மா. பூ வாங்கணும்னு பூ வச்சு விடுங்கன்னு ஓரியாடுறாங்க. இந்த மொட்டை மண்டையில எங்க பூ வைக்கிறது?
ஆண்டி
ஆணி அடிச்சு
ஆணி இங்க அவளை ஆணி குத்தி வைக்கிறதாம்மா.
ஆணிக்கு
ஐயோ, ஆணிக்கு தான் மண்டை ஓட்டையா போயிருமே.
ஐயோ
ரத்தம் வரும்ல, பரவாயில்லையா?
அண்ணே அவ்வளவுதான், ஃபிளாட் ஆயிட்டான்.
தூங்கிட்டேன்.
ட்ரெயின் போகுது பாத்தியா?
ட்ரெயினை முந்திட்டோம், ட்ரெயினை முந்திட்டோம் நம்ம.
ட்ரெயினவே அப்பா முந்திருச்சு பாப்பா.
பார்த்து ஓட்டுப்பா, முந்துடா போகுதுப்பா, பார்த்து ஓட்டுப்பா.
ட்ரெயின் இப்பதான் ஸ்டார்ட் ஆகி
நம்ம பின்னாடி.
நம் பாரு பாரு பாரு, வேகமா போகுது.
அந்த ஏன் நான் வாங்காட்டி கேட்டாங்க.
இப்ப அப்பாவா ட்ரெயினான்னு பாக்கலாமா?
ஒரு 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 ட்ரெயினை புடிச்சிருவோம்.
ம் போர் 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 ட்ரெயினை புடிச்சிருவோம். இப்போ ட்ரெயின் வேகமா வருது.
ட்ரெயின் டிராஃபிக் பண்றேன் அந்த பஸ்காரன்.
ஆஹ் இல்லாட்டி வேகமா போயிடும்.
ஆ அதான் போகுது போகுது ட்ரெயின்.
புடு ட்ரெயின் தாண்டிச்சு நம்மள. தாண்டிச்சு தாண்டிச்சுடா, தாண்டிச்சுந்தா தாண்டிச்சு.
இல்லம்மா போகுது போகுது. இப்பதான் போகுது.
ஏய் என்ன தங்கா?
ட்ரெயின் ட்ரெயின் பெருசு.
பாரு, நம்ம நல்லா போடுவாங்க. உங்க போறவங்களுக்கும் போடுவாங்களா?
நான் இப்ப இந்த மயில தான் பண்ணி தொலாவுனேன். என்னடா பழனிக்குள்ள வந்திருக்கோம், அந்த மயில காணுமேன்னு பார்த்தேன்.
கோயில் எங்கப்பா இருக்கு?
கோயில் அங்க இந்த லாஸ்ட் நடக்கணும், கொஞ்சம் தூரம் தான்.
எந்திரிச்சாமி.
பழனியில் இருக்க மாரியம்மன் கோயிலுக்கு தாங்க வந்திருந்தோம். மாசி மாதம் மாரியம்மன் கோயிலில் திருவிழா. திண்டுக்கல்லையும் இந்த வருஷம் வந்து திருவிழா. மேக்ஸிமம் திண்டுக்கல்லையும் பழனிலையும் ஒரே நாள் தான் கோயிலில் வந்து சாமி சாட்டுவாங்க. நாங்கள் பழனி மாரியம்மன் கோயிலுக்கு வந்திருக்க ஒரு ரீசன் என்ன அப்படின்னா, அப்பாவோட சித்தி பொண்ணு ஒரு அத்தை, எங்கள் அத்தை வந்து இங்கே பழனியில் இருக்காங்க. அந்த அத்தை வந்து ரித்வினுக்கு முன்னாடி எனக்கு நான் ப்ரெக்னெண்ட்டாக இருந்து அபார்ஷன் ஆன டைமில் வந்து இங்கே கோயிலில் வந்து வேண்டியிருந்தாங்க போல். இந்த மாதிரி செகண்ட்ஸ் நல்லா வந்து குழந்த பிறந்துருச்சு அப்படின்னா வந்து பொம்மை வாங்கி வைக்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி வேண்டியிருந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. தம்பி பிறந்த கொஞ்ச நாள்லேயே வந்து அத்தை வந்து சொல்லிட்டாங்க. பட் வந்து எங்களால் வந்து அந்த வேண்டுதல் வந்து பண்ணவே முடியாத அளவுக்கு ஆகிட்டே இருந்துச்சுங்க. தம்பி பிறந்தான், அதுக்கப்புறம் வந்து ஒன் இயர் நாங்களும் திருப்பூரில் அங்கே இங்கேயே இருந்தோம். செகண்டு மகிழினி கன்சீவ், அதுக்கப்புறம் தாத்தா பாட்டி இறந்து ஒன் இயருக்கு எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி போயிட்டே இருந்துச்சு. சரி இந்த வருஷம் வந்து பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வருஷம் வந்து அத்தை, நான், அம்மா, மணி, பிள்ளைங்கள் எல்லாத்தையுமே கூட்டிகிட்டு இந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். இந்த கோயிலில் பார்த்தீங்க அப்படின்னம்னா வெளியூர்லேருந்து வந்து நே வேண்டுதல்லாம் வச்சு வேண்டுதல் வந்து நிறைவேற்றுறவங்களும் இருக்காங்க. உள்ளூர்லையும் பண்ணுறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அங்கேயே வந்து இந்த தீச்சட்டி எடுக்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து பக்கத்துலேயே வந்து எல்லாமே விற்றுக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து அத்தை வந்து சொல்லியிருந்தது இந்த மாதிரி குழந்த பொம்மை தான் வந்து சொல்லியிருந்தாங்க. நாங்கள் கோயில்கிட்ட வந்தோன்னே கரெக்டாக அந்த ரெண்டே பொம்மை தான் இருந்துச்சு அந்த இடத்துல. அந்த ரெண்டு பொம்மையை வாங்கிட்டு அப்படியே வந்தோம். அவங்க தான் சொன்னாங்க கோயிலை சுற்றிட்டு வந்துட்டு அப்படியே நீங்கள் அந்த தீச்சட்டி எடுக்கிற இடத்துல கொண்டு போய் வச்சுருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் வந்து எங்களோட லக்கோ என்னமோ தெரிலங்க, நாங்கள் சேம் அதே மாதிரி கோயிலை சுற்றிட்டு நாங்கள் வந்து சாமிக்கிட்ட அங்கே கொண்டு போய் வச்சோம். அந்த ரெண்டு பொம்மையும் வந்து உள்ள கருவறைக்குள்ளே வந்து எடுத்து வச்சுக்கிட்டாங்க. ஸோ வந்து எனக்குள்ளே கோயிலுக்குள்ளே போனதுக்கப்புறம் எனக்கு ரொம்பவுமே ஒரு சந்தோஷமாக ஒரு ஃபீல் பண்ணேன். பயங்கர கூட்டம். பட் வந்து உள்ளே போய் மேஜராக வந்து வீடியோஸ் எதுவும் எடுக்க முடியல.
இந்த பாப்பா நீ கொஞ்ச நேரம் கையில வச்சு. இப்படி ஒத்த கையில நான் வச்சிருக்கேன், இப்படி திரும்ப. அங்க பாரு, அப்பா பாரு, அப்பா பாரு, அப்பா பாரு.
ஆ ஓகே நடங்க.
திவ்யமாக வந்து முன்னாடி நின்று சாமியெல்லாம் கும்பிட்டு அந்த பொம்மையெல்லாம் வந்து சாமிக்கிட்ட வந்து உள்ளே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஸோ வந்து எனக்கு ரொம்பவுமே ஹாப்பியாக இருந்துச்சு, நம்ம வாங்கிட்டு வந்தது சாமிக்கிட்ட கொண்டு போய் வச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி. வெளியே வந்தோம், இந்த பேல்பூரி இந்த மாதிரிலாம் விற்றுக்கிட்டு இருந்தாங்க. அதை ஆளுக்கு ஒன்று வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ரித்வினும் பாப்பாவும் வந்து அங்கேருந்து தூரி விளையாடணும் அப்படின்ட்டாங்க. ஸோ வந்து அவங்களுக்காண்டி வந்து அங்கேருந்து ஒரு சின்ன கார் தூரியில் வந்து உட்கார வச்சு விளையாட விட்டுட்டு இருந்தோம்.
முருகன் தெரிகிறார்.
மு முருகருக்கு நீ பூரா லைட்டா இருக்கா? முருகர் கொஞ்சம் கிளார் அடிக்கிறாரு.
முருகர் நீங்க முருகரை தான் பார்க்க முடியல.
ஆமா, இன்னைக்கு சஷ்டி, அதுவும் இல்லாம அதான் கணக்கம்பட்டி போறோம்ல.
போயிட்டு வந்து.
ரிட்டன் வர வழி தான் அப்படின்றனால வந்து கணக்கம்பட்டி போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா லாஸ்ட் டைம் நாங்கள் மட்டும்தான் வந்திருந்தோம், அம்மா அத்தைலாம் வரவே இல்லை. ஸோ அதனால் வந்து அவங்கெல்லாம் வந்திருக்கையில இந்த வந்து ரிட்டன் வந்து கணக்கம்பட்டியில் போய் சாமி கும்பிட்டு அப்படியே வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் கோயில்கிட்ட போகலே. டைம் வந்து ஒரு எயிட் ஓ கிளாக் ஆயிடுச்சுங்க.
அவன் ஒன்றுமே பண்ணல அந்த நாயை. இப்போ ரித்வின்னு ஒரு நாய் கடிக்க வந்துருச்சுங்க. ஜஸ்ட் மிஸ்ஸு கையை பிடிச்சி இழுத்தேன். கொஞ்சம் நேரம் போங்க. அதனால் சின்ன பிள்ளைகளெல்லாம் பார்த்து கூட்டு போகணும். நாய் வருது அப்படின்னாலே பிடிச்சிக்கணும். இல்லைடா பூட்ட மாட்டாங்க. அதெல்லாம் நைட்டு பன்னெண்டு மணி வரையும் இருக்கும். மொட்டை ரெண்டு மொட்டை
இங்கே கோயிலில் வந்து அன்னதானம் போட்டுகிட்டே இருந்தாங்க. நைட் டென் ஓ கிளாக் வரைக்கும் அன்னதானம் இருக்கும் போல். சரி நம்மளும் போயிட்டு லைட்டாக வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி தான். பட் வந்து ரவை தான் போட்டிருந்தாங்க. அதுவுமே பார்த்திங்க அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. பிள்ளைங்களுக்கு மட்டும் அப்படியே கொஞ்சமாக ஊட்டி விட்டு நாங்களும் ஆளு கொஞ்சம் வந்து சாப்பிட்டுக்கிட்டோம். வர சண்டே வந்து இங்கே வந்து பதினோராவது வருஷம் வந்து குரு பூஜை வந்து நடக்க போகுதுங்க. ஸோ வந்து அதுக்காண்டி நிறைய லட்டெல்லாம் வந்து தயாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அங்கே வர அன்னைக்கு அந்த அன்னைக்கு வரவங்களுக்கு ஃப்ரீயாக வந்து எல்லா லட்டும் கொடுக்கறதுக்காக ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க.
லேட் பண்ணுறாங்க, மெதுவாக நடந்து வர்றாங்க. நானும் பாப்பா ரித்வின்னு மட்டும் வேகமாக வந்துட்டோம்.
அங்கேருந்து அடுத்து வந்து அப்படியே வந்து கிளம்பிட்டோங்க எல்லாருமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நாளைக்கு வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.